மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து அதனை முழுமையாக ரத்து செய்ய கோரி அரக்கோணத்தில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் சார்பில் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு அமல்படுத்தப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை முழுமையாக திரும்ப பெற வலியுறுத்தி கடந்த 1ஆம் தேதி முதல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வழக்கறிஞர்கள் சார்பில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வழக்கறிஞர்கள் சார்பில் மூன்று புதிய சட்டங்களை முழுமையாக திரும்ப பெற வலியுறுத்தி அரக்கோணம் பழைய பேருந்து நிலையம் அருகில் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
முறையில் இந்தி மொழியும் சமஸ்கிருதத்தையும் திணிக்காதே, திணிக்காதே. மக்கள் விரோத சட்டத்தினை, மக்கள் விரோத சட்டத்தினை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. பறிக்காதே, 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 பறிக்காதே. மக்கள் உரிமையை பறிக்காதே. மாநில அரசு அதிகாரத்தை, மாநில அரசு அதிகாரத்தை பறிக்காதே. வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. மக்கள் விரோத சட்டத்தினை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. மக்கள்
திணிக்காதே, திணிக்காதே. சமஸ்கிருதத்தை திணிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, தேச ஒற்றுமையை சிதைக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, சட்ட திருத்தம் என்ற பெயரில் தேச ஒற்றுமையை சிதைக்காதே. வாபஸ் பெறு, வாபஸ் பெறு. மொழி உரிமையை பறிக்கும் சட்டங்களை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு.
நம் சங்கத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு எம் வீரராகவன் அவர்கள் தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இள வழக்கறிஞர்கள் மற்றும் மகளிர் வழக்கறிஞர்கள் அனைவரையும் வழக்கறிஞர் சார்பாக வரவேற்று, இந்த மோச வருகையில் இங்கு ஒரு அருமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்திற்கு பார் அசோசியேஷன்
நீதிபதி, இன்றைக்கு இருக்கிற நீதிபதி அவர்கள் கூட இந்த மூன்று சட்டத்தினுடைய பெயர்களை உச்சரிப்பதற்கு எனக்கு என்னுடைய உச்சரிப்பிலே வரவில்லை. எனவே நான் Indian Penal Code, Criminal Procedure Code, Indian Evidence Act தான் என்று சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருக்கிற நீதிபதி அவர்களுக்கு அந்த சிக்கல் என்று சொன்னால், சாதாரண பாமரனுக்கும் சாதாரண மக்களுக்கும் இந்த சட்டத்தை உச்சரிப்பதற்கோ அல்லது தெரிந்து கொள்வதற்கோ எந்த வகையிலே இது நியாயமாக இருக்கும் என்பதை கண்டித்து தான் இன்றைக்கு வழக்கறிஞர்கள் சார்பாக, அரக்கோணம் பார் அசோசியேஷன் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி.